திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எட்டாம் திருமுறையாகிய திருவாசகம் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த அருள் பணுவலிலிருந்து தொடர் சிந்தனையாக நாம் பொருளோடு சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று இருபது திருப்பள்ளியெழுச்சி திரோதான சுத்தி. பள்ளி அப்படின்னா துயில், எழுச்சி அப்படின்னா எழுதல். பள்ளி எழுச்சி என்பது துயில் நீங்கி எழுதலாகும். பகல் பொழுதில் உலகம் விரிந்திருக்கின்றது, ராப்பொழுது உலகம் ஒடுங்கி இருக்கின்றது. இவ்வுண்மையை ராக்காலங்களில் மக்கள் உறங்கும் பொழுது கருவி கரணங்கள் ஒடுங்கியிருப்பதைக் கொண்டு அறியலாம். சூரிய உதயத்திற்கு முன்புள்ள இரண்டு மணி நேரத்தில் உலகம் விரிவடைய தொடங்கும். அன்றைய பொழுது விடியற்காலையில் இறைவன் உயிர்களுக்குள்ள அறியாமை நீங்கும் பொருட்டு தூள ஐந்தொழிலுக்கு ஏதுவாகிய சூக்கும ஐந்தொழிலை செய்கின்றான். ராப்பொழுதை நித்திய கேவலம் என்றும் பகல் பொழுதை நித்திய சகலம் என்றும் கூறுவர். நித்திய சகல தொடக்கத்தில் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகத்தானாக திருப்பள்ளியெழுச்சி பாடப்பெறுகின்றது. திரோதான சுத்தி என்பது இறைவனின் மறைப்பாற்றலிலிருந்து உயிர்கள் விடுபற்று அருளாற்றலை பெறுவதை குறிக்கும். திரோதானம் கூட்டல் சுத்தி, திரோதான சுத்தி. திரோதானம் துரோபவம் மறைத்தல், அதாவது ஐந்தொழில்களுள் ஒன்று ஆகிய மறைப்பு தொழிலாகும். உயிர்கட்கு இருவினை ஒப்பு பருவம் வரும் வரை உயிர்கள் உலகில் நல்வினை தீவினைகளால் அடையத்தக்க அனுபவம் அடையும். அவ்வாறு அனுபவம் அடைந்து பக்குவப்பட்ட உயிருக்கு இறைவன் அருட்செயலாலே திரோதானம் எனப்படும். உயிர்கள் படிப்படியாக மலப்பற்றை விட்டு தூய்மை அடைவதற்காக செய்யப்படும் மறைப்பு தொழில் உயிர்கள் தூய்மைப்படுத்துவதால் இது திரோதான சுத்தி எனப்பட்டது. திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணைதுணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
ஏற்றுயர் கொடியுடையாய் எம்மையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எனது வாழ்விற்கு மூலப்பொருளாக விளங்கும் பெருமானே, பொழுது விடிந்தது. உனது அழகிய இரு திருவடிகளைப் போன்று விளங்கும் செந்தாமரை மலர்கள் இரண்டினை கொண்டு நின் திருவடிகளை புகழ்ந்து அவற்றின் மேல் வைத்து வணங்கி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் எழுகின்ற அழகிய புன்சிரிப்பினை பெற்று நினது திருவடிகளை வணங்குவோம். சேற்றினிடத்து இதழ்களை உடைய தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் எம்பெருமானே, உயர்ந்த நந்திக்கொடியினை உடையாய், என்னை உடையவனே, எமது தலைவனே, திருப்பள்ளியினின்று எழுந்து அருள்வாயாக என்று முதல் பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இரண்டாவது திருப்பாடல். அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் எல எல நயன கடிமலர் மலர மற்றன்னலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. சூரியனது தேர்ப்பாகனாகிய அருணன் இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையை அடைந்தான். இரவின் இருளானது நீங்கிட உதய உதய ஒளி பரவிற்று. நின் திருமுகத்திலிருந்து தோன்றுகின்ற கருணையைப் போல சூரியன் மேலெழுந்து செல்ல செல்ல உனது கண் போன்ற விளங்கும் வாசனை பொருந்திய தாமரை மலர்கள் விரிந்தன. தாமரை மலர்ந்தவுடன் அவ்விடத்தில் பொருந்திய கூட்டமாகவும் வரிசையாகவும் விளங்குகின்ற வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன. இவற்றை நீவீர் திருவுள்ளம் பற்றுக பெருந்தகையே. திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, அருள் செல்வத்தை தர வருகின்ற இன்ப மலையே, எல்லா பொருளும் மலை போல தோன்றி அடங்குவதற்குரிய பெருங்கடலே, திருப்பள்ளியினின்றும் எழுந்து அருள்வாயாக என்று இரண்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. மூன்றாவது திருப்பாடல். கூவின பூங்கோயில் கோவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொழுது புலர்வதை உணர்ந்த அழகிய குயில்கள் கூவுகின்றன. கோழிகளும் கூவின. பிற பறவைகளும் ஒலி எழுப்புகின்றன. சங்குகள் முழங்குகின்றன. நட்சத்திரங்களின் ஒளி மழுங்கின. உதய காலத்தின் ஒளி தோன்றுகின்றது. தேவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருந்து அருளக்கூடிய சிவபெருமானே, யாவராலும் அறிவதற்கு அரியவனே, அடியவராகிய எமக்கு எளியவனே, எம் தலைவனே, எமக்கு விருப்பத்துடன் வீரக்கழல் செறிந்த உனது திருவடிகள் இரண்டினையும் காட்டுவாயாக, திருப்பள்ளியினின்றும் எழுந்து அருள்வாயாக என்று மூன்றாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. நான்காவது திருப்பாடல். இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினரொரு பால் துண்ணிய பிணை மலர் கையினரொரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினரொரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விடியற்காலத்தே இறைவனை வழிபடுவதற்கு விரும்பி இனிய ஓசை ஒலிக்கும் வீணையை உடையவரும் யாழினை உடையவரும் ஒரு பக்கத்தில் நிற்கின்றனர். வேதங்களுடனேயும் துதிப்பாடல்கள் ஓதுவோர்கள் ஒரு பக்கத்தில் நிற்கின்றனர். நெருங்கி கட்டப்பெற்ற மலர்களாலான மாலைகளை ஏந்தி கொண்டும் நிற்பவர்கள் ஒரு பக்கமாக இருக்கின்றனர். இறைவனை மனதில் கொண்டு தொழுபவராகவும் அன்பு மேலிட்டால் அழுகின்றவர்களாகவும் கையை நெகிழ விடுவோராகவும் ஒரு பக்கத்தில் இருக்கின்றனர்.
தலையின் மீது இரு கைகளையும் குவித்து கும்பிடுவோராய் பலர் ஒரு பக்கமாக நிற்கின்றனர். இவ்வடியார் பெருமக்கள் அனைவரையும் ஆட்கொள்வதற்காக திருப்பெரும் துறையில் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, அடியேனையும் ஆட்கொண்டு இனிய பேரருள் புரியும் பெருமானே, திருப்பள்ளியில் நின்றும் எழுந்து அருள்வாயாக என்று நான்காவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாயெனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரே. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு மன்னவனே, சிந்தனைக்கும் அரியவனே, எங்கள் எதிரினில் வந்து எழுந்தருளி வந்து எங்கள் குற்றங்களை போக்கி எங்களை ஆட்கொண்டு அருளுகின்ற பெருமானே, அறிவுடையோர் நின்னை பற்றி கூறும் பொழுது எல்லா பூதங்களிலும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று ஐந்து பூதங்களிலும் கலந்திருக்கின்றாய் என்று சொல்வரே அல்லாமல் இசைப்பாடல்களை பாடுதலும் ஆடுதலும் செய்து உன்னை நேரே பார்த்தவர்களை நாங்கள் கேட்டு அறியோம். ஆயினும் நாங்கள் நேரே உன்னை காணுமாறு திருப்பள்ளி எழுந்து அருள்வாயாக என்று ஐந்தாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஆறாவது திருப்பாடல். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தருத்தாரவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மானுடதியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிற பருத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் விரிய பெற்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்திருக்கும் திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமானே, மனம் பொருள்களின் மேல் செல்லாது ஒடுங்கும் மனப்பரபரப்பு ஒழிய பெற்று பற்றற்ற நிலை நின்று மெய்யுணரும் உனது அடியார்கள் உன்னிடத்திலே அடைந்து பாச நீக்கம் அடைந்தார்கள். அவர்கள் எல்லோரும் மனித இயற்கையிலே மைப்பூச பெற்ற கண்களை உடைய பெண்கள் அன்பு நீர் பெருக்கி வணங்குவது போன்றே உன்னை வணங்கி நிற்கின்றனர். எங்களது இந்த பிறவித்தலையை நீக்கி ஆட்கொள்ள வல்ல பெருமானே, திருப்பள்ளி நின்று எழுந்து அருள்வாயாக என்று ஆறாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது திருப்பாடல். அது பல சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பரம்பொருளானது கனியின் சுவை போன்றது, அமிழ்தம் போன்றது, அறிவினால் அறிந்து கொள்வதற்கு அரியது எனவும் மேலும் அப்பரம்பொருள் அறிவதற்கு எளிமையானதே எனவும் வாதிட்டு தேவரும் உண்மை நிலையை அறியாமல் இருப்பர். ஆனால் இதுவே வீடருளும் பரம்பொருளின் திருவடிவம், திரு உரு கொண்டு வந்த இவனே அப்பெருமான் என்று நாங்கள் தெளிவாக சொல்லும்படியாகவே இவ்வுலகத்தில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்றவனே, தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழப் பெற்றிருக்கும் திரு உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறை அரசனே, எங்களை ஏவல் கொள்ளும் முறை எதுவோ அதனை நாங்கள் கேட்டு நடப்போம். எம் தலைவனே, திருப்பள்ளியினின்று எழுந்து அருள்வாயாக என்று ஏழாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. எட்டாவது திருப்பாடல். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே.
செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. கிடைத்ததற்கு அரிய அமுதம் போன்றவனே, எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடிவும் இறுதியுமாக ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறிய மாட்டார்கள். எனினும் வேறு யாவர் உன்னை அறியக்கூடியவர்? பந்தினை ஏந்திய விரல்களை உடைய உமையம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களின் பழைய குடில்கள் தோறும் எழுந்தருளி உள்ள மேலானவனே, சிறந்த அனல் போன்ற செம்மேனி வடிவம் காட்டி அருளி நீ திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் கோயிலும் காட்டி நீ ஆட்கொள்ள வந்த அருளாளனாகவும் காட்டி எங்களிடம் வந்து ஆட்கொண்டவனே, திருப்பள்ளியினின்று நீ எழுந்து அருள்வாயாக என்று எட்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஒன்பதாவது பாடல். விண்ணக தேவரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உன் தொழுமடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னக தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தில் உள்ள தேவர்களும் அடைய இயலாத மேலான பரம்பொருளே, உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்ணுலகில் எழுந்தருளி வந்து வாழச் செய்தவனே, திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளக்கூடிய பெருமானே, பரம்பரை அடியார்களாகிய எங்கள் கண்ணுலே நின்று களிப்பை தருகின்ற தேனாய் விளங்குபவனே, பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்றவனே, கரும்பாய் இனிப்பவனே, அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகமனைத்திற்கும் உயிரானவனே, எம் தலைவனே, திருப்பள்ளி நின்று எழுந்து அருள்வாயாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது இறுதி பாடலாகிய பத்தாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் சிந்தித்து நிறைவு செய்ய இருக்கின்றோம்.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விரு பெய்தவும் மலரவனாசை படவும் நினலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. கிடைத்ததற்கரிய அமுதமாக விளங்குபவனே, இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யி உய்வு அடையுமாறு அடிமை கொண்டு ஆட்கொள்கின்ற இடம் என்று பார்த்து நாம் பூமியில் புகுந்து பிறவாமையினால் இறைவனால் ஆட்கொள்ள பெறாமல் வாழ்நாளை வீணாக கழிக்கின்றோமே என்று திருமாலாகிய பெரியோன் விருப்பப்படவும் மலரின் மேல் உறைகின்ற நான்முகன் ஆசைப்படும்படியாகவும் நீயும் விளங்கிய பொய்க்காத நினது திருவருட் சக்தியும் பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, கிடைத்ததற்கரிய அமுதம் போன்றவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருப்பள்ளி நின்று எழுந்து அருள்வாயாக என்று பத்தாவது பாடல் நிறைவு பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருவாசகத்தை பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.